அரசியலுக்கு வரணும் பொது வாழ்க்கைக்கு நான் வரணும் என்று நீங்கள் முடிவு செய்த பிறகு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களை மேம்படுத்திக்கிட்டே இருக்கணும் சார் யோ கீப் இம்ப்ரூவிங் யோ சார் அதுக்காகத்தான் நீங்க நேரம் கொடுக்கணும் உங்களை இம்ப்ரூவ் பண்ணணும் மக்களை பார்க்கணும் கிராமத்துக்கு போகணும் பேசும் தலைவர் வருவாரு அவர் சொல்லாமல் பாப்பாரா உங்களுக்கு அந்த திறமையும் தகுதியும் இருக்கும் பொழுது எல்லாரும் உங்க வீட்டுக்கு தானா தேடி வருவாங்க நம்ம தான் இந்த பெரிய மாநாடு பெரிய கூட்டம் ஐம்பதாயிரம் சேர் போடு ஒரு லட்சம் சேர் போடு அத்தனை பேர்த்த வர சொல் இத்தனை பேத்த வர சொல்லி பத்து மாலையை போடு பத்து அவார்டை கொடு அவங்களுக்கே ஒரு டைட்டில் கொடுத்துக்க பிள்ளைங்களா புது ஸ்டைல் இருப்ப அவங்களுக்கு நீயே ஒரு டைட்டில் கொடு ஒரு டைட்டில் நம்மளே சும்மா இருந்தா நாலு பேர் சேர்ந்து ஒரு டைட்டில் வச்சு ஒரு போஸ்ட் போ அந்த கலாச்சாரத்துல இருந்து உங்க ஜென்ரேஷன் வெளியே வரும் இந்த கலாச்சாரத்திலிருந்து நீங்க அடிப்படை கல்ச்சுரல் சேஞ்ச் இன் கொண்டு வரும் அன்காமன் டீசன்ஸ் டிரான்ஸ்பெரன்சி மக்கள் மீது நீங்க காட்டக்கூடிய அன்பு நமக்கு நாமே பட்டம் கொடுத்துக்கிறது நம்மளை சுத்தி நாலு பேர்த்த வச்சுக்கிட்டு பட்டத்தை சொல்றான்னு சொல்றோம் அதுல வெளியே வர வேண்டிய காலகட்டத்தில் மீண்டும் ஏன்னா மக்கள் மாறிட்டாங்க சார் நம்ம தான் மாறாம அரசியல்வாதிகள் தான் மாறாம சுத்திட்டு இருக்கும் மக்கள் எல்லாம் மாறிட்டாங்க இன்னைக்கு வர அரசியல்வாதிகள் என்ன சொல்றாங்க எல்லாரும் வேஸ்ட் நான் வந்தனா சிஸ்டத்தையே உடைச்சு நான் மொத்தமா மாத்திரணும் அவங்க தான் நிக்கிறேன் உலகம் ஃபுல்லா பாருங்க தமிழ்நாட்டுல நேத்து பார்த்து ஒரு அரசியல் கட்சி தலைவர் மாட்டெல்லாம் நிக்க வச்சு பேசிட்டு இருந்தாங்க இந்த மாடல்லாம் வாக்காளர் உரிமை கேட்கணும் மக்கள் ரொம்ப ராடிக்கலா போறோம் இன்னொரு அரசியல் தலைவர் மரமேறிட்டு இருக்காரு எவ்ரி திங் அவங்க பண்றது எதுவும் உங்களுக்கு தப்பு சரியில்லை இல்லை எல்லாரும் ராடிக்கலா மூவ் பண்ண ஆரம்பிச்சாங்க மக்களுடைய மனசை கவரணும் மக்கள் அப்பத்தான் ஓ இவங்க ஒரு மரமேறி ஏதோ பண்றாரு மாற்றத்தை கொடுப்பாரா மாற்றாங்க நமக்கு நீங்க பாலிடிக்ஸ் சாதாரணமாக என்ன போச்சுனாங்க எல்லாருக்கும் கிரிட்டிசைஸ் பண்றது சாதாரணமா இவன் சரி இல்லைங்க அவன் சரி இல்லைங்க அவன் சரி இல்லை அந்த கூட்டத்துக்குள்ள நீங்க மாட்டிக்கவே கூடாது யாராக இருந்தாலும் நீங்க யோசிக்கணும் ஏன் இந்த முடிவு எடுத்திருப்பாங்க ஏன் இந்த முடிவு எடுத்தாங்க ஏன் இப்படி யோசிச்சாங்க ஏன்னா நீங்க சேர்ல உட்கார்ந்தா தான் அந்த சேர்னுடைய கஷ்டம் உங்களுக்கு

முயற்சி நீங்க சரியா நீங்க சரியாகும் போது சுத்தி இருக்கிற ரெண்டு பேரும் சரியாகும் அப்புறம் நாலு பேர் சரியாகும் அப்புறம் சுத்தி இருக்கிற பத்து பேர் பத்து வருஷத்துல எல்லாம் சரியாயிருக்கும் எல்லாரும் தப்பா இருக்கிறாங்க நானும் தப்பா இருக்கிறேன்னு நீங்க முடிவு பண்ணீங்கன்னா எப்பொழுதுமே மாற்றம் வராது